இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறப்போவது கொஞ்சம் பொறுங்க. இணையத்தில் இது போன்ற பதிவுகளை அண்மையில் பார்த்திருப்பீர்கள். அவ்வாறு பார்த்திருந்தால் பகிர்ந்தும் இருப்பீர்கள். கருத்து கணிப்பு என்ற பெயரில் இது போன்ற தகவல்கள் வெளிவருகின்றன. ஆனால் வெளிவருகின்ற கருத்து கணிப்புகள் நேர்த்தியாக மேற்கொள்ளப்பட்டனவா என நாம் எவ்வாறு அறிந்து கொள்வது? அதை அறிந்து கொள்வதற்கு 4 கேள்விகளை கேட்க வேண்டும். மீண்டும் ஒரு முறை இது போன்ற கருத்து கணிப்பு தொடர்பான பதிவுகளை பார்வையிட்டால் இந்த கேள்விகளை உங்களிடமே கேளுங்கள். 1. கருத்து கணிப்புகளுக்காக தெரிவு செய்யப்பட்டவர்கள் தேசிய ரீதியில் தெரிவு செய்யப்பட்டார்களா அல்லது எழுமாற்றாக தெரிவு செய்யப்பட்டார்களா? கருத்து கணிப்புகளுக்கு என மாதிரிகளாக தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு அமைய சில மாவட்டங்கள் மற்றும் சமூக குழுக்களின் பிரதிநிதித்துவம் குறைவாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இணையதள கருத்து கணிப்புகள் எப்போதும் அனைவரையும் சமமாக சென்றடைவதில்லை. கருத்து கணிப்பானது ஒரே மாதிரியான பின்னணியை கொண்டவர்களை மாத்திரமே அடிப்படையாக கொண்டிருந்தால் அந்த கருத்து கணிப்பு தவறுதானே? இரண்டாவது, கருத்து கணிப்புகளுக்கு உள்வாங்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை மற்றும் தவறுகளுக்கான சாத்தியக்கூறுகள் என்ன? கருத்து கணிப்புக்காக உள்வாங்கப்பட்டவர்கள் தேசிய ரீதியில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாயின் அவர்களின் எண்ணிக்கை 1000ஆக காணப்படுவது போதுமானதாகும். அப்படியென்றால் மாத்திரமே குறைவான தவறுகளுக்கான சாத்தியக்கூறுகள், அதாவது +O- 3% மற்றும் உயர் நம்பிக்கைக்குரிய எல்லையான 95% கருத்து கணிப்புகளை மேற்கொள்ள முடியும். மேற்குறிப்பிட்டுள்ள கருத்து கணிப்புகளுக்கான விடயங்கள் உங்களது அறிக்கையில் உள்வாங்கப்பட்டுள்ளனவா? மூன்றாவது, கேள்விகள் எவ்வாறு கேட்கப்பட்டுள்ளன? கேட்கப்பட்ட கேள்விகள் மற்றும் கிடைக்கப்பெற்ற பதில்கள் தொடர்பில் அல்லது கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்பட்ட காலம் தொடர்பில் தெளிவான தகவல்கள் தெரிவிக்கப்படவில்லையாயின் கருத்து கணிப்புகள் குறித்து கிடைக்கப்பெற்றுள்ள பெறுபேறுகள் மீது நாங்கள் எவ்வாறு நம்பிக்கை கொள்வது? ஏன் இந்த முக்கியமான தகவல்களை மறைக்கின்றீர்கள்? நான்காவது, கருத்து கணிப்பினை மேற்கொண்டது யார்? வெளியாகியுள்ள இந்த பெறுபேறுக்கு யார் பொறுப்பு? அண்மைய நாட்களில் பல தரப்பினர்களிடையே பரிமாறிக்கொள்ளப்படும் சில சில கருத்து கணிப்புகளை யார் மேற்கொண்டார்கள் என்பது தொடர்பில் தெளிவான விளக்கம் இல்லை. நீங்கள் நம்பக்கூடிய நிறுவனமானது மேற்கொண்ட கருத்து கணிப்பினை அந்த நிறுவனம் தங்களது இணையதள பக்கங்களில் பதிவேற்றவில்லையாயின் அது ஒரு போலியான செய்தி அல்லவா? அவ்வாறெனில் இது போன்ற தகவல்களை நீங்கள் ஏன் தொடர்ச்சியாக பகிர்ந்து கொள்கின்றீர்கள்?
மீண்டும் ஒருமுறை நீங்கள் இவ்வாறான கருத்து கணிப்புகளின் பெறுபேறுகளை நம்புவதற்கும் பகிர்வதற்கும் முன்னதாக மேற்குறிப்பிட்ட இந்த 4 கேள்விகளையும் ஒருமுறை கேளுங்கள். மேலதிக விவரங்களுக்கு கீழே இருக்கின்ற இந்த லிங்கினை கிளிக் செய்யுங்கள்.